சிவோகம். ஸ்ரீ லோகபகவத்யே நம. ஸ்ரீ லலிதா திரிபுரசுந்தரியே நம. பகவதியின் லீலைகளிலே நாராயணன் மற்றும் தேவர்கள் ரிஷிமார்கள் எல்லாம் ஈஸ்வரன் சொன்னது போல பகவதியும் வீரபத்ரனும் தபசிருந்து நல்ல முறையிலே இந்த லோகத்தை காப்பதற்கு அவர்களும் பிரார்த்தனை செய்த ஒரு பாகம் சென்று விட்டாலும் மறொரு பாகத்திலே தக்ஷன் இழந்த தலையோடு இருக்கிறார். இந்த இழந்த தலை அவருக்கு மீண்டும் கிடைத்து இந்த யாகம் தொடர்ந்து நடந்தால் மட்டுமே இந்த லோகம் க்ஷேமமடையும் என்பதற்காக ஈஸ்வரனோடு அனைவரும் தக்ஷனின் அரண்மனைக்கு செல்கிறார்கள். அங்கே யாகசாலையிலே தலையில்லாத வெறும் உடலோடு அங்கே தக்ஷன் கிடக்கிறார். ஈஸ்வரன் தலையை சேர்த்தால் மட்டுமே மீண்டும் இந்த தக்ஷனின் உயிர் கிடைத்து நம்முடைய இந்த லோகக்ஷேமத்திற்கான யாகம் நடைபெறும் என்பதற்காக முனைகிறார். அந்த சமயத்திலே தக்ஷனின் தலையை தேடுகிறார்கள். பகவதியின் வாளால் வீரபத்ரனின் கையால் கொய்யப்பட்ட அந்த தலையாயிற்றே, அந்த தலை மீண்டும் அந்த உடலுக்கு பொருந்த இயலாது என்பதை உணர்கிறார்கள். அந்த சமயத்திலே ஈஸ்வரனிடத்திலே வந்து சொல்கிறார்கள், இதுபோல் அவருடைய தலை ஆகிவிட்டது, என்ன செய்வது பகவானே என்று கேட்கும் பொழுது நம்முடைய ஈஸ்வரன் சற்றே கண்ணை மூடி தியானத்திலே இருந்து சொல்கிறார், ஒரு அஜத்தின் தலையை கொண்டு வாருங்கள் என்று. ஆக ஒரு அஜத்தின் தலையை கொண்டு வந்து நம்முடைய நாராயணன் அந்த தலையை கொண்டு வருகிறார். நம்முடைய பிரஜாபதியின் அந்த தேகத்திலே அந்த தலை பொருத்தப்படுகிறது. மீண்டும் உயிர் பெற்று நம்முடைய தக்ஷன் எழுந்து நிற்கிறார். ஈஸ்வரனை பார்த்து இரண்டு கைகளை கூப்பித் தொழுது, ஈஸ்வரா, அடியேன் தெரியாமல் செய்த பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்திலே ஈஸ்வரனின் நாமத்தை CHAMAKAM என்று சொல்லக்கூடிய மந்திர புஷ்பத்தினால் அர்ச்சனை செய்கிறார். அப்பொழுது மனம் கனிந்து ஈஸ்வரன் மீண்டும் இந்த யாகம் தொடர்வதற்கு முன்வந்து இந்த யாகம் சிறப்பாக நடைபெறட்டும் என்று ஆசி வழங்குகிறார். அதே சமயத்திலே தக்ஷன் பகவதியையும் பிரார்த்தித்து, யான் இனி இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது ஈஸ்வரனை சென்றடைய இருக்கக்கூடிய இந்த மந்திர புஷ்பமானது பகவதிக்கும் சேரும் என்று மனதிலே எடுத்துக்கொண்டு பகவதியையும் பிரார்த்தனை செய்து அந்த இடத்திலே தக்ஷன் ஈஸ்வர பக்தனாக மட்டுமல்லாமல் பகவதியின் பக்தனுமாக மாறுகிறார். அப்படியாக இந்த யாகம் தொடர்ந்து நடைபெற ஈஸ்வரன் அருளாசி வழங்குகிறார். அதே சமயத்திலே பகவதி தபசிருந்து ஒவ்வொரு க்ஷணத்திலும் ஒவ்வொரு நேரத்திலும் எப்பொழுதெல்லாம் அதர்மங்கள் தலை தூக்குகிறதோ அப்பொழுதெல்லாம் அவளுடைய அவதாரம் முன்வந்து நின்று அனைத்தையும் காக்குகிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு அரக்கர்களும் அசுரர்களும் தேவியின் கையால், பார்வதியின் கையால், பராசக்தியின் கையால் வதம் ஆகும் பொழுது அவளுடைய பரிபூரண சக்தியோடு சேர்ந்து நம்முடைய பகவதியின் பத்ரகாளி ரூபமானது ஒவ்வொரு அன்னை சக்தியின் ரூபத்திலே சேர்ந்து இந்த லோகத்தை காக்கிறது. அதே சமயத்திலே காலங்கள் பல சென்று கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய பாரத நாட்டிலே பெரிய கண்டமாக விளங்கக்கூடிய பாரத கண்டத்திலே நம்முடைய பாண்டிய நாட்டிலே ஒரு அதர்மம் நடைபெற காத்து கொண்டிருக்கிறது. அதாவது மதுராபுரி என்று சொல்லக்கூடிய இடத்திலே ஒரு கலவரம், அதாவது Madurai யே எரியக்கூடிய சூழ்நிலையில் மதுராபுரியிலே பாண்டியன் ஆட்சியிலே ஒரு கலவரம் நடைபெற இருக்கிறது. அந்த கலவரத்திலே எப்படி ஆகிறது, அந்த அதர்மத்தை எப்படி தேவி அழிக்கிறாள், KANNAGI க்கு எப்படி துணை செய்கிறாள் என்பதை வரும் காலங்களிலே பார்ப்போம். சிவோகம்.
ॐ श्रीलोकभगवत्यै नमः.